எல்லாத்துக்குமே வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொடியுப்பு வந்து எப்படி வீட்டிலேயே தயாரிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து அதுக்காக ஒரு கிலோ பாக்கெட் வந்து ரேஷன் கடையில் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அயோடின் கலந்த உப்பு. இந்த உப்போட பாக்கெட் ரேட்டு பற்றி பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தாங்க. ஒரு பாக்கெட் எடுத்துருக்குறேங்க நான். அதாவது ஒரு கிலோ அளவு நான் எடுத்துருக்குறேங்க. உங்கள்கிட்ட எந்த உப்பு இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. அதாவது கல்லுப்பு, எந்த உப்பு, எந்த பிராண்டடான உப்பாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த உப்பு வந்து ஒரு கடாயில் இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. நீங்கள் அதாவது ஒரு துணி கூட போட்டு அதில் வந்து ஒரு ஒரு மணி நேரம் நல்லா வெயிலில் காய வச்சிடலாங்க. ஒரு மணி நேரம் நல்லா ஹீட் ஆகணுங்க உப்பு. வெயில் நல்லா அடிச்சதுன்னா ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து ஹீட் ஆனாவே போதுங்க. உங்களுக்கு வந்து உடனடியாக உப்பு வந்து பொடி உப்பு செய்யணும்னா நீங்கள் வந்து அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உப்பு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மணி நேரத்துக்கு பக்கமாக நல்லா சூடேறிச்சிங்க. அதாவது நம்ம உப்பு மேலே கை வச்சா லைட்டாக சூடு இருக்கிற மாதிரி இருக்கணுங்க. இப்போ நாம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. நான் ஒரு கிலோ உப்பை வந்து ஒரு மூணு டைம் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேங்க. ஒரு மூணே மூணு சுற்று விட்டால் போதுங்க, பொடி உப்பு வந்து ரெடி ஆயிருங்க. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஒரு கிலோ அளவுக்கு கல்லுப்பு போட்டோம்னா ஒரு கிலோ அளவுக்கு தூளுப்பு கிடச்சிருங்க. நம்ம இதுக்காக கடையில் அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டியது இல்லைங்க. சிம்பிளான வேலை தாங்க. உப்பை ஒரு அரை மணி நேரம் வெயிலில் காய வைக்கிறேன், அரைச்சி எடுக்கிறேங்க, பொடி உப்பு ரெடி ஆயிருங்க. ஓகேங்க, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துங்க. நம்ம அடுத்த நல்ல பயனுள்ள பதிவில் சந்திக்கலாங்க.